உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களது மூன்றாம் வீடாகப்பட்ட சூரிய பகவானின் வீட்டில் சுக்கிர பகவான் பிளஸ் bhudhan பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி இணையக்கூடிய இந்த அமைவு அஷ்டலட்சுமி யோகம்னு சொல்லுவோம். இந்த யோக அமைவில் உண்டாகி உங்களுடைய ராசிநாதனும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியும் விரயாதிபதியும் இணைந்து அவர்களது பார்வை வக்ர சனியின் மேல் விழுந்து மீண்டும் வக்ரச்சனி உங்களது அந்த சுப கிரகமாகப்பட்ட சுக்கிரனையும் புதனையும் பார்க்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு திடீர் விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கும். அப்போ இந்த அமைவு மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட சகல செல்வமும் செல்வாக்கும் செல்வ விருத்தியும் உண்டாகுன்றத இந்த காணொலியில தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் ப கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அடுத்தது, உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவு சரியா இருபது இருபத்தி ஒரு நாட்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலமானதா இருந்தால் நூறு சதவீதமா உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளா மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. கண்டகச்சனி, அஷ்டமச்சனி எல்லாத்தையும் கடந்து ரொம்ப மன அழுத்தங்களையும் ரொம்ப இழப்புகளையும் ரொம்ப இழப்புகள் உங்களுக்கு வேண்டியவங்களை இழந்தீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த தொழில் சார்ந்த ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட்டை நல்ல ரிஸ்க் எடுத்து பார்த்து பார்த்து பண்ணி கடைசியில் பார்த்தா அதில் ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அடுத்தது அதே போல் இன்னைக்கு அதனால் கடன் சுமைகள் ஒரு புறம், மன அழுத்தங்கள் ஒரு புறம், உங்களுக்கு நட்பு ரீதியில் உங்களை நாடி வந்தவங்க, உங்க மேல அபிப்பிராயம் இருந்தவங்களுடைய அந்த நட்புகள் எல்லாமே கொஞ்ச நாளா சலிப்பு சங்கடங்களா மாறக்கூடிய ஒரு சூழல்கள். இதையும் தாண்டி ஒரு புறம் வரவு செலவு ரீதியில இனம் புரியாத மன அழுத்தமும், குறிப்பா வேலையில ரொம்ப டென்ஷன், இருக்கிற வேலையை விட்டு வேற எங்கேயாவது மாறி போயிடலாமா, இருக்கிற வேலையை விட்டுடலாமான்ற அளவுக்கெல்லாம் சிலர் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இன்னும் சிலர் வேலையவே கிடைக்காத அளவுக்கு முயற்சி எடுத்து பலன் இல்லாம நிற்கக்கூடிய சூழல், ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யலாமான்ற அளவுக்கெல்லாம் மனசுல மன அழுத்தங்கள், இப்படி பல்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாகி நின்று இருக்கிறீங்க. அந்த சிக்கலில் இருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமா இது இருக்கும். காரணம், பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்துல நின்று வக்கர நிலை அடைஞ்சு அவரது பார்வை உங்களது முயற்சி வெற்றி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இடமாகப்பட்ட அந்த மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய இந்த பார்வை விழக்கூடிய இடத்தில் அஷ்டலட்சுமி யோகமா அமையக்கூடிய இந்த மாபெரும் அமைப்பு உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அதை சரியா பயன்படுத்தினால் உங்களது வாழ்க்கையில தொழில் இருக்கக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளையும் நீங்கி ஒரு நல்ல சுமூகமான அந்த பண நெருக்கடிகளிலும் சிக்கல்களிலும் உங்க பணம் மாட்டிக்கிட்டு அது பணம் கைக்கு வரலையேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பம், ஒரு டேர்னிங், ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு நட்புகள். ஏன்னா புதன் எப்பவுமே தொடர்பு, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தொடர்பு இருக்கு, எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க சந்திக்கிறீங்களோ, எந்தெந்த விஷயத்தை நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை ஒரு வேலையவே உங்களுக்கு ஒரு தொடர்பு, அந்த வேலைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை உண்டாகணும், அந்த தொழில் உங்களுக்கு நல்லா ஒத்து வரணும்னா இந்த புதன் நல்லா இருந்தால் மட்டும்தான் அதனுடைய அட்ராக்டிவ் நல்லா இருக்கும். அது உங்களுடைய பேச்சு திறமையாலையும் உங்களுடைய வேலையினுடைய பர்ஃபெக்டான அறிவாற்றலாலையும் அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. அப்போது அந்த புதனும் இந்த sukran வந்து மகாலட்சுமின்னு சொல்லுவோம், அதுலேயும் புதனோட சேரும் பொழுது அஷ்டலட்சுமியா அந்த அமைப்பு குறிப்பாக சனியினுடைய பார்வையாலையும் உங்களுக்கு மாபெரும் மேன்மை உண்டாகக்கூடிய இந்த தருணம் உங்களது வாழ்க்கையில வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்குது, வேலையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்க போகுது, அந்த வேலையில திடீர் திருப்பம் உண்டாகுது. இத்தனை நாளா உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க முன்னாடி போயிருப்பாங்க, எந்த ஹார்ட் ஒர்க்கும் செய்யாம அவங்க சாதாரணமாக ரீச் ஆகி அடுத்தடுத்து அடுத்துன்னு போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப நாளாக ரொம்ப ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு உண்மையாக உழைச்சி உங்களுக்கு உண்டான ஒரு ப்ரமோஷன் இல்லையே, ஒரு பத ச அதாவது ஒரு ஊதிய உயர்வு இல்லையே அப்படின்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. அதற்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப மன அழுத்தங்கள் எப்படின்னா உங்களுக்கு மேல் அதிகாரிகள் அவங்களால சில தேவையில்லாத டென்ஷன், உங்களால் ஒரு வேலை செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு இருப்பீங்க. இது வரைக்கும் உங்களுடைய இத்தனை கால சர்வீஸில் உங்களுக்கு ஒரு பிளாக் மார்க் இல்லாமல் இருந்திருக்கும், அவ்வளோ நல்ல பேர் எடுத்திருப்பீங்க. சாதாரணமாக எந்த தப்பு செய்யாமல் இப்போது மற்றவங்க செய்த தப்புக்கு இன்னைக்கு உங்களுக்கு பெரிய வீண் பழியை சுமந்து இன்னைக்கு வேலைக்கும் சரி உங்களுடைய தன்மானத்துக்கும் சரி ஒரு பாதிப்புகள் தரக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போ இது எல்லாத்தையும் எப்படி சரி பண்றது தெரியாத நிலைமையில இருந்த உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த புதன் சுக்கிரனுடைய இணைவால ஒரு நல்ல கிளாரிட்டியான ஐடியா வரும். அந்த ஐடியா மட்டும் இல்லாமல் நீங்க எடுக்கிற முயற்சிகள் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு திருப்பங்களால இந்த சனி வக்ர சனி பார்வையால உங்களுக்கு ஒரு மாபெரும் ஒரு சுழற்சி, அந்த சுழற்சியால எல்லாமே அப்படியே ஒரு டர்னிங் உண்டாகும். அந்த டர்னிங்கால உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி சிக்கலில் இருந்து நீங்கி வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அது மட்டும் அல்லாம சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர்களால ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாக இருந்திருப்பீங்க, மன வலிக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த எல்லா இதில் இருந்தும் எல்லா வேதனைகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும்.
மேற்கொண்டு கொடுத்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து செஞ்சு அவங்க திருமண வாழ்க்கையிலேயே பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலை, இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமா? அவங்க வேலை, அவங்களுடைய தொழில் சார்ந்த அமைப்புகள் எதையுமே கரெக்டாக செய்ய முடியல. குடும்பத்தில் கொஞ்சம் காலமாகவே இருந்து வரவு செலவுலையும் பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களில் குளறுபடிகள் உருவாயிடுச்சு. இதை எப்படி எல்லாத்தையும் சரி பண்ணி நாம் ஒரு இலக்குக்கு கொண்டு வர முடியுமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இது எல்லாமே சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியில் குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட இடமும் பிரச்சனையாக இருந்திருக்கும். பேக் பெயின், முதுகு, கழுத்து வரைக்குமே பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். அதற்குரிய ஒரு நல்ல ஒரு மருத்துவ சார்ந்த ஒரு ஆலோசனையும் இல்லை வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகும். ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொன்னான காலகட்டம். அதற்குரிய முயற்சிகளை மட்டும் ஸ்ட்ராங் பண்ணுங்க. நூறு சதவீதம் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பூமி, வீடு வாங்கணும், வீடு கட்டணும், கட்ட வீடு பாதியில் நிற்குது, அதற்குண்டான அடுத்த கட்ட முயற்சிகளை அடியெடுத்து வைக்க முடியலையே நினச்சிங்கன்னா இந்த பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை இருக்குது, லோன் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் இருக்குது, லோன் அப்ளை பண்ண கிடைக்கல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதெல்லாம் இந்த எழுத்துப்பூர்வமான பிரச்சனைகள் இருக்கோ அந்த புதன் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு இந்த இணைவால் அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரவு செலவு பிரச்சனைகளை நல்லா கரெக்டாக தான் பார்த்தேன். ஆனால் இன்னைக்கு நிறைய ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. நான் ரொம்ப இப்போ வேலையில் எனக்கு வேலையே போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிற்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மேற்கொண்டு கலைத்துறையில், சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் டேர்னிங் திருப்பங்கள் உண்டாக போகுது. ஏன்னா sukran பிளஸ் bhudhan எழுத்துப்பூர்வமான ஒரு ஆற்றலும் சரி, கலை நயனத்துடன் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் சரி, டாப் பொசிஷனில் உங்களை ஒரு வசீகரமான அமைப்பை உண்டாக்கி கொடுக்கும். ஜன செல்வாக்கு, சப்போர்ட்டு எல்லா விதத்துலையுமே ஒரு உயர்ந்த நிலையை கொண்டு போய் உங்களை விடக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலமாக இருக்கும். மேற்கொண்டு எடுக்கிற முயற்சிகளும் எடுக்கிற முடிவுகளும் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு காலமாக இது அமையக்கூடிய காலமாக இருக்குது. இதில் vakra sani பார்வை மாபெரும் விபரீத திடீர் யோகம், விபரீத திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உண்டாக்கிடும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய காலம். பார்த்த பொண்ணெல்லாம் மிஸ் ஆயிடுச்சு, நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு வரக்கூடிய நேரத்தில் தடப்பட்டு போயிடுச்சு, ஏன் இஷ்டப்பட்ட வாழ்க்கை நெருங்கி வந்து இன்னைக்கு காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி போயிடுச்சு. இந்த மாதிரியான குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்கி சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் கலஸ்தரகாரகனுடைய மேன்மையில் அருமையான திருமண வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். திருமண ஒரு முடிவெடுத்து ஒரு நல்ல அருமையான ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமைஞ்சிடும். குறிப்பாக உங்களுக்கு புத்திர பாக்கிய சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஏன்னா நான்காம் வீட்டிற்கு அதிபதி சுகஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் குறிப்பாக உங்களுக்கு பஞ்சமாதிபதி புத்திரஸ்தானாதிபதி இணையும் பொழுது புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் ஓரளவுக்கு சரியாகிடும். இதில் குறிப்பாக பூமி சம்மந்தப்பட்ட விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் அதை சார்ந்த ஒரு இது வேலைப்பாடுகளை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் ஒரு நல்ல மாறுதல்களும் ஒரு நல்ல முயற்சியினால் ஒரு நல்ல விதமான ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். ஆக எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த காலகட்டங்களை வீணாக்காம சரியாக பயன்படுத்தினால் ஒரு நல்ல மாற்றமும் ஒரு மாறுதல்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். வண்டி வாகனங்கள், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கனரக வாகனங்கள் சார்ந்த விஷயங்களும், இந்த கலைத்துறை மட்டும் அல்லாமல் இந்த ஃபேன்சி ஸ்டோர், இந்த மகளிர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர், பியூட்டி பார்லர், இந்த மாதிரியான ஜவுளி வியாபாரம், அதே போல் ஒரு நல்ல டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டேர்னிங் கொடுக்கும். இது கடந்த காலகட்டங்கள் ரொம்ப சிரமங்களை சந்திச்சிருக்கலாம். கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு நல்ல திருப்பம் உண்டாகும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஒரு நல்ல நல்ல ஒரு திருப்பங்கள் தரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு தெளிவான மூமெண்ட்டை உண்டாக்குனீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருங்க. மற்றபடி இங்கே எல்லாமே நல்லா இருக்குது. மூவ் பண்ணினால் நூறு சதவீதம் மாபெரும் மாற்றங்கள் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதனால் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. ப்ளஸ் இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கின்றது பொறுத்து இருக்கு. அவர்கள் ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் டாப் பொசிஷனில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா திசா புத்திகள் உங்களுக்கு பலமாக இருந்தால் சொல்ல வேண்டியதே இல்லை, உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. ஆக மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.